ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். நான் வந்து கருப்பு எள்ளு வச்சு செய்கிறேன். இது வெள்ளை எள்ளுலேயும் செய்யலாம், கருப்பு எள்ளுலேயும் செய்யலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஒரு 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும், இது ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து பெண்களுக்கு வந்து இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. இந்த சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு இந்த இடுப்பு வலி, வயிற்று வலியெல்லாம் வராமல் இருக்கும். இதில் நிறைய கால்சியம் இருக்குது, இதில் நிறைய விட்டமின்ஸு, கால்சியம்லாம் இருக்குது. இடுப்பு வலிக்கு ரொம்பவும் நல்லது. இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளரு எள் எடுத்து வச்சுக்கிறேன், கருப்பு எள். இது வந்து சுத்தமான எள்ளு தான் இது. இதை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். இந்த டம்ளர் வந்து ஒரு 200 கிராம் பிடிக்கும். இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நம்ம வந்து பொடி பண்ணிட்டு வரலாம். தண்ணியில் எதுவும் ஊற்றக்கூடாது, இதை மட்டும் பொடி பண்ணிக்கணும். இதுக்கு மூணே பொருள் தான் தேவை. கொஞ்சமாக வெல்லம். இது நம்ம எந்த டம்ளர்லேயோ கப்லேயோ அளக்கிறோமோ அதுலேயே வந்து ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்க போகிறேன். ஒரு அரை கப்பு நடக்கல்ல எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெல்லத்தை வந்து எள்ளு வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. இதோ இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கிட்டு இதில் வந்து அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் நடக்கல்ல எடுத்து வச்சுக்கிறேன். இந்த நடக்கலையும் இதிலே போட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நடக்கலையும் போட்டு நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். சும்மா ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். இப்போ இதுலேயே வந்து எந்த டம்ளரில் நம்ம அளந்தோமோ, எள்ளு அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் எள்ளு, ஒரு டம்ளர் வெல்லம், அரை டம்ளர் நடக்கடலை, இந்த 3 பொருள் தான் வேணும். இப்போ இதையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இதிலே எண்ணெயெல்லாம் விடும், நடக்கலையும் எள்ளாலும் எண்ணெய் வரும். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து இப்படியே நல்லா ஒரு உருண்டை அமுத்தி பிடிக்க வேண்டியதுதான். இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா அருமையான ஒரு எள்ளு உருண்டை ரெடி. அருமையான ஒரு எள்ளு உருண்டை ரெடி பண்ணிட்டோம். நீங்களே இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் வரும். ஆளுன்ற அந்த இதையும் நீங்கள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you.